ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா எலி வேட்டைக்கு வந்துருங்க. எல்லாரும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, எலி வேட்டை எலி வேட்டை பண்ணுங்க, எலி வேட்டை பண்ணுங்கன்னு. இனி வந்து பார்த்தீங்கன்னா எலி பிடிக்க வந்துருங்க. எங்க ஊர் ஆத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எலி இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பசங்க எல்லாம் வந்து இது ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த இப்போ சட்டியில் வந்து புகையை போட்டு ஒரு வலை வலை இருக்கும், அதை வந்து போட்டு அந்த புகையை வச்சு அடிச்சா அந்த எலி எல்லாம் வெளியே வருங்க. பசங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எலி பிடிக்கிறோம். வாங்க, எலி வலை வந்து பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எலி வலை வந்து பாருங்க. ஐயோ, இங்க பாருங்க, இந்த மண்ணு தள்ளி இருக்குங்களா எலி? இந்த பாருங்க, இதெல்லாம் மண்ணு தள்ளி இருக்கு. இதாங்க வலை.
போக போட ஐதாரே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எலி வலை. பாருங்க, ரெண்டு வலை இருக்குது. இதில் தான் வச்சு அடிக்க போகிறோம். புகை வந்து அடிச்சுமா எலி வெளியே வரும், அப்படியே பிடிச்சிக்கணும். இதனுடைய கண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இது வழியாக கூட வெளியே எலி வரது வாய்ப்பு இருக்குது பாருங்க. இங்கே ஒரு வலை இருக்கு பாருங்க. அங்கே அடிச்சா எலி இது வழியாக வெளியே ஓடி வருங்க தப்பிச்சு. அதனால வந்து இதை வந்து நாங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேவா? பாரு பாரு, அங்கே இந்தாங்க எலி வலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே தான் எலி வந்து பிடிக்க போகிறோம். நீ வந்து வேட்டை வந்து வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புகையை போட்டு இங்கே வந்து ரங்க கணேஷ் எல்லாம் பிடிக்க போகிறாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பரா. அங்கே பாருங்க, அதை ஊதிட்டு இருக்கான் பாருங்க. அங்கே ஊதிட்டு இருக்கான். அந்த சட்டியை வச்சு தான் ஊத போகிறாங்க. வேற லெவலில் இருக்குதுங்க வீடியோ. வா வா வா. ஊதிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் அகலப்படுத்திக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலப்படுத்திருக்காங்க பசங்க. எனக்கு அகலப்படுத்திட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். போதும் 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 போதும், வட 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 வட. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பக்கம் போயிட்டு இருக்கு பாருங்க. இது மாதிரி வந்து அடிச்சிடுவாங்க,
அகல பத்து, அகல பத்து.
இது அடிச்சிடுவாங்க. இப்போ வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஏய், கொஞ்சம் அகலப்படுத்துறா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி போயிட்டு இருக்கு.
எத்தனை நோன்றா குச்சி.
ஏய், கொஞ்சம் காற்று புகை ஊற்றிக்கிறா கணேச, புகை ஊற்றிக்கோ. இது பாருங்க,
குச்சி ஒன்று போட்டு மண்ணு போடுறான்.
மண்ணு போட வள அரைஞ்சிருண்டா. ஸோ செம்ம செம்ம காற்று வந்துட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி மூச்சு அடிக்கிற மாதிரி. இப்போ ஊது போகிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது உள்ளார. பாருங்களேன், ஏன்னா தண்ணி ஊற்றலாம்.
மண்ணு போடுறா, ஃபுல்லாக போடுறா. ஒரு வாட்டியில் மண்ணு வரக்கூடாது, சிறு கூட வரக்கூடாது.
இது மாதிரி போட்டு தாங்க பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து மக்கள்லாம், வேட்டைக்கார மக்கள்லாம் பின்பற்ற ஒரு டெக்னாலஜிங்க. ஆ ஓகே, வரது வாய்ப்பு இருக்கு. எலி இரு. இப்போ பாருங்க, அது எங்கெங்கன்னா வழி இருக்காது, வழியாக வருது பாருங்க. புகை எலி வரது வாய்ப்பு இருக்குது. ஏய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எலி, இது போய் இந்த புகை அடிச்சா மொத்த எலி வெளியே வரும். இல்லை எலி செத்துட்டு இருக்கும்ல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் உசாரு, ஏய் கொம்பிச்சு உசாரு, வெளியே வந்து வந்து தொலைப்போது. செம்மையாக ரெடி பண்ணுவான் பசங்க. பாருங்க, வேற லெவலு. ஏ நாகராஜ் போ.
நல்லா மண்ணு போடுறா.
சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வருது இல்லையான்னு தெரியல.
டேய் டேய், என்னடா பண்ற? ஆறு
மண்ணு போடுடா, மண்ணு போடுடா.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இல்லை போகுது, வெளியே எங்கன்னா மேயத்துக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து வேறு எத்தனை என்ன தேடி பார்க்கலாம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் இன்னும் 2 நிமிஷம் ஊதி பார்க்கலாம். எங்கன்னா ஓட்டா
பசங்கெல்லாம் தேடிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே காணோம். ஏன்னா இது வந்து எல்லாமே தேடினாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கிடைக்கல எங்கேயுமே. சுற்றி வளையம் பார்த்தானுங்க பசங்க, எங்கேயுமே காணோம். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே முடிச்சிட்டு இருந்தோம். சரி எலி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வேறு எங்கன்னா போகலாம்னு சொல்லிட்டு போனோம். அங்கே தான் பார்த்தா ஒரு பெரிய வலை கிடச்சிதுங்க. அதை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒயரில் வந்து போட்டிருக்காங்க, தண்ணி போகிறதுக்கு ஒயர் போட்டிருக்காங்க எங்கள் ஊர் ஆற்றுல. இப்போ வந்து அது கீழே ஒரு வலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கணேஷ் எங்கே இருக்க?
ஏய் போ, ஏய் ஏய்
உடச்சிட்டு போகிறடா
இது இங்க இது
உள்ளையா?
திரு திரு நீ அப்படி போகாத, சுத்தி நான் போகாத கணேச.
இது அப்படியோ அப்படியோ
இப்போ பார்க்கலாம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வலை பாருங்களேன், எப்படி தோண்டி வச்சுது பாருங்க.
சத்தம்
இதாங்க எலி உள்ளே இருக்குது, வாய்ப்பு இருக்குது பாருங்க. ரெண்டு வலை இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்குறோம். பசங்க வலையை போட போகிறானுங்க, வலையை ரெடி பண்ணிட்டானுங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால ஃபோனே ஆஃப் ஆகி போதுங்க.
குச்சி மாதிரி அப்படியே ஓட வச்சுக்கோங்க.
இரு இரு இரு, என்ன குச்சி இது? கணேஷ் அடியா வலையை காமி.
குச்சி மீன் பிடிக்க அப்படியே எடுத்துன்னு வந்துருக்குது சனி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமே ஒரு டிஃபிகல்ட் இருக்குது, எங்களால் கையை காலையே வைக்க முடியலங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பார்த்தீங்க வலை டெய்லி இப்படி போகிறோம்.
ஏய் புறா எங்கடா பண்ணு இப்படி வேற வேணான்னு பார்க்கலாம். குச்சி எடு.
பசங்களாம் வலையை ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க.
வா வா வா. குடுது திரு
சுடு ஆண்டா, செம ஹீட்டாக இருக்குடா. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த எலி பிடிச்சி நீ சாப்பிட்டு போய் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஏன்னா ரொம்ப தூரத்தில் வந்துருக்கோமா, எலி சாப்பிட்டே ஆகணும். பாருங்க வலையை போட போகிறாங்க. இப்போ ஏன்னா இது சேஃப்டிக்கு போட்டுருவோம், ஏன்னா வலை வெளி எலி வெளியே போகிறதுக்கு. ஏ நாகராஜா, நீ இந்த பிடி மேலே வந்து பிடிச்சி வா.
புடிய இது இப்படி போடுறேன்.
இங்கே பாருங்களேன், இது மாதிரி வலையை போட்டாங்கன்னா அந்த எலியும் போகாது. நாங்கள் வந்து உள்ள பல்ல வந்து ஊதில் வச்சு அடிப்போம்.
அது என்னடா பானை பானை
போகிற போகிற போகிற
திரு, இந்த பக்கம் யாரும் வராதீங்க. ஏய் வராதடா இந்த பக்கம்.
வந்து வராத. ஏ எலி வலை உள்ள உள்ள உடச்சு நம்மள ஓடி விடு எலி. என்னடா
சூடு.
ஏன்டா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டிக்கு போட்டிருக்கானுங்க வலை. பக்கத்துலேயே எலி வர சொல்லி வெளியே ஓடாது. சேஃப்டி இதையும் பார்த்து பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அட்ரா ஊதுரா ஊதுரா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஊதுல அடிக்கிறான். ஊதுரா ஊதுரா. பாருங்க, இப்போ வந்து வலை வந்து இந்த சைடு ஒரு வலை எடுத்து வச்சிருக்கு, சேஃப்டிக்காக இப்படி வச்சிருக்கானுங்க.
ஏய் கையடா.
கையரா கையரா கையரா, நீ அட்ரா நல்லா அட்ரா. பாருங்க எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்க. கணேஷே நீ உஷாரா இருங்க, ஓகேவா? ஏ ஒரு கொம்பு எடுத்துக்கு அடிக்கிட்டு எலி அடிக்கிறதுக்கு.
நாராஜ் அந்த கொம்பாத்தா போ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊதிட்டு இருக்கானுங்க. நல்லா ஊதுரா, நல்லா ஊதுரா, நல்லா ஊதுரா, நல்லா ஊதுரா. ஏ வலை வலை நல்லா போறா, வலை நல்லா போறா. ஊதுரா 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 ஊதுரா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஊதுரா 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 ஊதுரா. அட்ரா இருக்கடா எலியா சதகா இதா நல்லா ஊது.
ஊதுரா ஊதுரா ஊதுரா, பாத்துலாம் ஊதுரா.
வருது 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 வருது, பக்கம் வருது, ஊது ஊது ஊது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இது வழியாக புகை வருது, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இது வழியா வருது.
ஏந்திரா.
கணேஷ் அடியா. ஆ சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ இது ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்து அடிச்சு பார்த்தோம், ஏதோ உள்ள இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க பசங்க.
எப்படி பண்றா? எப்படி பண்றா? ஏய் புடா.
இரு, காடிக்கு இரு.
அட்ரா, அடிச்சு சாவச்சுடா. ஏய்
ஏய் புடா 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 புடா. ஏய் புடா.
புட்றா, வாழை போடு, வாழை போடுறா, வாழை போடுறா.
வெளிய வா, வெளிய வா.
ஏய் வாழை போடுங்கடா.
திரு திரு.
புடிங்க ஃப்ரெண்ட்ஸ், புடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஐயோ குத்து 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 குத்து, நல்லா குத்து.
திரு என்ன திரு பண்றீங்க? ஏய் பலி புடாங்க. ஏய் சும்மா டென்ஷன் ஏத்தினுக்குற.
ஏய் நாகராஜ் என்ன பண்றா?
வலை புடிச்சு.
திரு ஏன் போச்சு?
இரு திரு, கை விட்டு பூச்சிட்டேன் நான் பால் மரதா.
பிடிச்சி.
இரு இரு இரு. கை விட்டு பாக்கட்டா?
இரு இரு இரு, இந்த பக்கம் மூடுற.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது இந்த எலி. பார்த்துருப்பீங்க வீடியோவில். வலை வலை ரொம்ப
ஏய் இரு, நான் கை விட்டு பாக்குறேன்டா. இருடா டேய். சும்மா இங்கே தான் இருக்கும், இங்கே தான் பக்கத்து.
தொகு தொகு தொகுது.
இருக்காடா.
நோடுற நோடுறா, அது நோடுறா.
இரு இரு, நான் கை வச்சு பாரு.
ஏய் இது பக்கம் அது நோடுறா, இது நோடுறா,
ஏய் ஓடி வெளியே அப்படியே அடிச்சுன்னு கொம்பல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க, நிற்க கூட முடியலங்க.
நோடுறா.
இருக்காடா? இருக்கிறாங்க. இருக்கா?
இல்ல இல்ல என்ன விட்ரு, இல்லைன்னா விடு.
காணா.
திரு தொகு திரு இருக்கு இருக்கு.
இருக்கா?
இரு இரு, நான் அப்படியே பாதியில கை விட்டுட்டா.
எப்படியா பிடிச்சிருந்தாடி.
இன்னும் இது பண்ற பாதியில கை விட்டுறேன்.
குச்சியை வெட்டவா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குங்க.
வந்து திரு.
வந்துச்சு வந்துச்சு.
ஏய்
அப்படி போச்சு, அப்படி போச்சுடா. இருடா, திருப்பி கை விடுறேன்.
ஏய் பாத்துடா, வளைய முடுடா, வளைய முடுடா.
ஏய்
வாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளைய முடுறா.
ஏய் வலி முறா, ஏய் வலி முறா. ஏய்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க பாருங்க பாருங்க. ஆ முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அந்த எலி ரொம்ப ஆடு காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ண தெரியல. ஏய்
ஐயோ
ஐயோ திரு.
சீக்கிரம் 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 வந்துச்சு.
மன்னர் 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 மன்னரா.
அடியே நான் மலை தூக்கி போச்சு. அப்படி மணி.
மலடா மலடா மலடா. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க பசங்க. ஆனால் அந்த எலி ரொம்ப ஆடு காட்டுதுங்க. ஒரே எலி தாங்க, வேற லெவல் இருக்குங்க அந்த எலி பார்க்கறதுக்கு அழகா. கணேஷ் கையை விட்டான் அப்படியே.
ஏய் வந்து வேறா.
சூப்பர் கணேஷ், அடிப்பிடிச்சு விளையாடு விளையாடுத்திக்கோ. அவள் தான் வேற லெவல்ரா. வாடா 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 வாடா. அடி அடி வாங்க அடி வாங்க அடி வாங்க. மேலே மேலே. அவ்வளோ பிரச்சனை பார்த்துங்க. வேற லெவல் பிடிச்சிட்டானுங்க பசங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, பிடிச்சாங்க கணேஷ். வேற லெவல். ஏய் செமையா கணேஷ், கம்மியா கடிச்சிட்டு போறா. தங்க பயங்கர ரிஸ்க் எடுத்து பிடிச்சுங்க.
தள்ளி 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 பிடி கரெக்டா.
கம்மி கம்மி. அடே வாழைப்படி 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 ஓடாதுல.
டைட்டா பிடி, டைட்டா பிடிடா. இப்படி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இந்த எலி பிடிச்சாச்சுங்க.
ஏய் வலி தூக்கு.
ஆ
செம ஹீட்டா இருக்குங்க உள்ள.
ஆ
எலிய ஹீட்டா இருக்குது. நம்ம ஊர்ல வச்சோம்ல.
ஆமாம், அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எலி வெள்ளை கலர் இருக்குங்களா? இதாங்க வெள்ளை எலின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். செமையாக இருக்குங்க இந்த சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இது வந்து நம்ம விவசாயத்தையே அழிக்குங்க இந்த இது.
கண்ணு திரு
பாருங்க, இந்த முயலை இது ஒரு மாதிரி இருக்கு. முன்னாடி நல்ல தலை காமிடா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் கண்ணு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பேர் கண்ணு வச்சு.
பாருங்களேன். ஐயோ விடு, அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு.
ஃப்ரெண்ட்ஸ், அது மாட்டின்னு இருக்குது, அதனால ஓட.
அது வகையாக மாறிடுச்சு பாருங்களேன். வகையாக வளர் வளர்லாம் பிடிச்சிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். விட்றா
திரு உன்ன
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நல்லா மாட்டிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வலையை கடிக்குங்க. அந்த விட்டா இந்த ஒயரே கடிக்க வாய்ப்பு இருக்கு. பாருங்களேன்.
திரு கச்சை ஓடி அவரு
வாவ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
திரு கடி திரு இவ தெரியல.
ஆ இங்கே பாருங்களேன், அந்த வலையை கடிக்குங்க. அது கொஞ்சம் பாருங்க, இது நல்லா கடிச்சு வெளியே போயிடும் பாருங்க.
இதோ பாரு,
Okay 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 okay. எடுத்து இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் பாருங்களேன்.
அடி போறான் அடி.
வாவ், இதாங்க அந்த எலி. பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்கும். வெள்ளை எலி தான் இதுங்க பேர். இரு இரு இரு.
கை சொல்லி வந்துச்சு.
ஆ
வயிற்று பாரு.
வெளிய வந்துச்சுனா.
கை சொல்லி இருந்துச்சா?
ஓய், கச்சிச்சி கச்சி இது ஆயிடுச்சு.
கடிச்சிச்சா?
இதோ பாரு,
இல்ல இல்ல இல்ல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கணேசா செம ரிஸ்க் எடுத்து பிடிச்சாங்க கணேசர் அங்கே. அப்புறம் வந்து நாகராஜுங்க. ரங்கனும் வந்து ரங்கம் வந்து செம வேட்டைக்காரங்க. கணேசன் நல்ல வேட்டைக்காரங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, பிடிச்சாச்சு. இப்போ நாங்கள் இதுதான் செஞ்சு சாப்பிட போகிறோம். வேற லெவலில் இருக்குங்களா? இதாங்க, இதாங்க வெள்ளை எலி. பாருங்க, அடி காமிடா. அடி ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கிறதுனால இது வெள்ளை எலிங்க. எலியிலே நிறைய ரகம் இருக்குது, இது வெள்ளை எலி தாங்க.
இந்த பாருங்க, நாய் உன்னை ரத்தத்தை குடிச்சிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது உள்ளே ஏதோ நாய் ஒன்று கடிச்சிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வச்சு நாங்கள் எப்படி சாப்பிட போகிறத வாங்க பார்க்கலாம். தடவிட்டு அப்படியே பசிக்குதுங்க, ரொம்ப பசிக்குது. பசங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாகராஜ் எல்லாருமே, ரங்கம் எல்லாமே. அதை அப்படியே உரிச்சிட்டு சாப்பிட போகிறோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிட்டு இருக்கு. எப்படி சுட போகிறதுக்காக சுட்டு சாப்பிட போகிறது காமிக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். உப்பு மிளகுத்தூள் வந்து மிக்ஸ் பண்ணி போகிறோம். பாருங்க, உப்பு மிளகு வீட்டில் எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்க மிளகுத்தூள், பாருங்க உப்பு மிளகுத்தூள் பாருங்க, கிட்ட வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது போட போகிறோம். பாருங்க, நல்லா மிளகுத்தூள் போட்டு. ஐயோ காரம் அடிக்குதுங்க
கீழே வை திரு. என்ன திரு?
கீழே.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, செம்மையாக ரெடி பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கேமரா கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அப்படியே ஒரு குச்சி விட்டு நெருப்பில் வந்து சுட்டு சாப்பிட போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ வேட்டை வந்து வேற லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களாம் பரிச்சோடு இருக்கானுங்க, கணேஷும் ரங்கனும். இன்னைக்கு செம்மையாக சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுட்டு சாப்பிட்றது காமிக்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குச்சி வத்த ரெடி பண்ணிட்டு இருக்கான், விறகு ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. பாருங்க, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே சுட்டு தாங்க வேலை அடுத்தது. வாங்க பார்க்கலாம். இப்போ அப்படியே சுட்டு செம்மையாக செஞ்சு சாப்பிட போகிறோங்க. கணேஷ் அதை குச்சியில் குத்தி காமி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குத்திக்கலாம்.
ஓகேவா? அப்படியே குத்தி அப்படியே சுட வேண்டியதாங்க. சுட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். நெருப்பில் கம்மி.
டேய் டேய், ஒட்ட தள்ளுடா.
ஏன்னா இது மாதிரி நாங்கள் வேட்டையாடி சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க.
அந்த பக்கம் தள்ளுறா. அது இல்லடா. ஏய்
யாருன்னா உங்களுக்கு ஆசையாக இருந்தால் வாங்க, ஒரு நாள் நாங்களும் செஞ்சு கொடுக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பண்ணிட்டு இருக்காங்க கணேஷ். பசங்களாம் வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்கானுங்க. பாருங்க, செம்ம அனல், காற்று பயணம் வந்துட்டு இருக்கு. எலி பார்த்து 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 இப்படி வச்சிடறாங்கண்ணா மேலே.
அது அப்படி அப்படி அப்படி.
கொஞ்சம் வந்தால் போதும், கொஞ்சம் வந்தால் போதும் கணேஷ்.
இந்த குச்சி தரேன், குச்சி தரேன், குச்சி தரேன்.
முயலுடைய ஒரு இதுதாங்க இது, இந்த எலியும். ஏன்னா முயல் மாதிரியே இருக்குங்க இது. கணேஷ் இவன் ரங்காங்க. இவனுக்கு வெறி பிடிச்சி வேட்டையாடுவானுங்க. நாகராஜ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், சுட்டாச்சு.
இப்படி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ கணேஷ் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறான். ரெடி பாரு, சலோ கொஞ்சம் பற்றி சாப்பிட்டு பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி எப்படி இருக்கு பாருங்களேன்.
சூடாக இருக்குது
வெறும் சதை தாங்க, செம்மையாக இருக்குது. இது
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சரியான டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம வெறும் சதை தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெறும் சதை, நீங்களே பாருங்க.
Okay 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 okay. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலியை வந்து ஃபுல்லாக சுட்டாச்சுங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஆல்ரெடி கணேஷ் சாப்பிட்டான், இப்போ நான் சாப்பிட போகிறேன். பாருங்களேன், இந்த லெக் பீஸு வேறு லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருக்குது கிட்ட வாங்க,
செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் சாப்பிட்டே இருக்காமல் தோணுது. ஒரு நாள் 10 எலி 20 எலி கூட சாப்பிடுவோம். ஆனால் எலி தான் கிடைக்க மாட்டேன். இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க.
அப்போ தான் வந்து நாங்கள் நிறைய வீடியோகளுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது மாதிரி எலிக்கறி வேணும்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒன்று செஞ்சு தரோம். பாய்.
பாய்.